வணக்கம் தம்பி. ஐகான் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனர், திருச்சி நம்பரு, எஃப்சி மூணு வருஷம் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஹூண்டாய் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஃபுல்லாகவே எஃப்சி இருக்குது, ஆனால் இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஃபோர்டு ஃபீஸ்டா, கொஞ்சம் இன்ஜின் வேலையோடு இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு வருஷம் கரண்ட்டில் இருக்குது, கோயம்புத்தூர் நம்பரு. வணக்கம் தம்பி. ஐகான் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனர், திருச்சி நம்பரு, எஃப்சி மூணு வருஷம் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஹூண்டாய் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஃபுல்லாகவே எஃப்சி இருக்குது, ஆனால் இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஃபோர்டு ஃபீஸ்டா, கொஞ்சம் இன்ஜின் வேலையோடு இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு வருஷம் கரண்ட்டில் இருக்குது, கோயம்புத்தூர் நம்பரு.